அனைவருக்கும் அன்பு மிகுந்த வணக்கம். செல்வராமாயணம் என்னும் இருபதாயிரம் இலக்கண பாடல்களும் இலக்கிய சுவையும் கொண்ட புதிய Ramayana காவியத்தை புனைய வைத்த என் இறைவன் ராமனை நன்றியுடன் வணங்கி மகிழ்கிறேன். செல்வராமாயணம் பருவம் மூன்று, அயோத்தி பருவம், காலம் எட்டு, பரதன் காலம். கேகய நாட்டின் எல்லையில் தேர் வருகையில் தேகம் துடித்ததால் தந்தை தேடுகிறார் என்று பரதன் எண்ணுதல். பாடல் எண் எழுநூற்றி நாற்பத்தி ஐந்து. கேகயமாம் நாட்டின் எல்லை கேண்மை நெஞ்சோன் வந்த நேரம் தேகமெல்லாம் துடித்திடவே தேடுகிறார் தந்தை என்னும் ஊகம் உள்ளே தோன்றிடவே உடன் இன்னும் முந்து வேக மேகம் போல் தேரை உள்ளம் மீட்டி விரைய உந்தியதே. இதுவே எழுநூற்றி நாற்பத்தி ஐந்தாவது பாடல். இந்த பாடலுக்கான விளக்கத்தை காண்போம். கேகயமாம் நாட்டின் எல்லை கேண்மை நெஞ்சோன் வந்த நேரம் என்ற முதல் வரிக்கான விளக்கம். கேகய நாட்டிலிருந்து அயோத்திக்கு புறப்பட்ட நற்பண்பும் நல்லுறவும் அன்புடன் பழகும் தன்மையும் கொண்ட கேண்மை நெஞ்சம் கொண்டவனாகிய விளங்கிய அந்த பரதன் புறப்பட்ட அந்த நேரத்திலே கேகய நாட்டின் எல்லை பகுதியை வந்து அடைந்தான். அந்த நேரத்திலே தேகமெல்லாம் துடித்திடவே தேடுகிறார் தந்தை என்னும் அவனுடைய உடல் முழுவதும் துடித்தது. அவ்வாறு துடித்த அந்த நேரத்திலே சாமுத்திரிகா லட்சணம் குறிப்பிடுவது போலவே ஒரு ஆணுக்கு வலப்பக்கம் துடித்தால் நன்மை விளையும் என்றும், உடலின் இடது பக்கம் துடித்தால் அவனுடைய குடும்பத்தில் மரணம் போன்ற தீய நிகழ்வுகள் ஏற்படும் என்றும் குறிப்பிடுவதைப் போலவே அங்கும் பரதனுக்கு ஒரு அனுபவம் ஏற்பட்டது. சாமுத்திரிகா லட்சணம் அவ்வாறு குறிப்பிடுவதை நாம் அறிவோம். ஆனால் அங்கே பரதனுக்கு அவனுடைய உடலின் இரண்டு பக்கமும், வலது இடது ஆகிய இரண்டு பக்கமும் துடித்தது. அவ்வாறு துடித்ததை போலவே அங்கே பரதனுக்கு நன்மை ஒன்றும் தீமை ஒன்றும் காத்திருந்தது. தீமை என்று குறிப்பிடுவது தந்தையுடைய மரண செய்தி, நன்மை என்பது அவனுக்கு இளவரசு பட்டம் என்கிற அந்த செய்தி. ஆனால் அவ்வாறு நன்மை தீமை நடக்கப் போவதை குறிப்பிட்டு அந்த உடல் வெளிப்படுத்தினாலும் கூட அதை பற்றி எண்ணி பார்க்காமல் தந்தை தேடுகிறார் என்கிற அந்த எண்ணம் மட்டுமே அவனுடைய உள்ளத்திலே ஓங்கி நின்றதால் ஊகம் உள்ளே தோன்றிடவே உடன் இன்னும் முந்து வேக, அவ்வாறு தந்தை தேடுகிறார் என்கிற அந்த எண்ணம் மட்டுமே ஓங்கி நின்றதால் உடனே விரைய வேண்டும். ஏற்கனவே அந்த தேர் செல்லக்கூடிய வேகத்தை விடவும் கூடுதலான வேகத்துடன் அந்த தேரை செல்லுமாறு மேகம் போல் தேரை உள்ளம் மீட்டி விரைய உந்தியதே. ஒரு மேகம் விரைவாக செல்வது போலவே அந்த தேரின் வேகமும் விரைவாக செல்லுமாறு அந்த தேரை ஒரு வீணையைப் போல் மீட்டி அல்லது தேரின் வேகத்தை முடுக்கிவிட்டு அந்த உள்ளமானது மேலும் விரைவினை அடைவதற்காக அந்த தேரை உந்தி தள்ளியது. இதுவே எழுநூற்றி நாற்பத்தி ஐந்தாவது பாடலுக்கான விளக்கம். செல்வராமாயணத்தின் எழுநூற்றி நாற்பத்தி ஆறாவது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை அடுத்த பகுதியில் காண்போம். செல்வராமாயணத்துக்கு உங்கள் அன்பையும் ஆதரவையும் தொடர்ந்து தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.